அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம பீட்ரூட் பூரியும் உருளைக்கிழங்கு குருமாவும் பார்க்க போகிறோங்க. கொத்தமல்லி இலைகள், கருவேப்பிலை, தக்காளி, urulaikilangu நான்கு, பொட்டுக்கடலை, உப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி மூன்று, வெங்காயம் பெரிய வெங்காயம், சோம்பு, வரைமிளகாய்த்தூள், எண்ணெய். தேவையான பொருட்கள் பார்த்தாச்சுங்க. இதெல்லாம் வேக வச்சு அரைச்சிட்டு அரிஞ்சிட்டு வந்துடலாங்க. urulaikilangu வேக வச்சிடலாங்க. பொட்டுக்கடலை நான்கு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. நான்கு டேபிள் ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டு அரைச்சிக்கலாங்க. beetroot இரண்டு பீட்ரூட்டை அரைச்சி மூணு டம்ளர் மாவுங்க அது கூட போட்டு பிசைஞ்சு கால் டம்ளருக்கும் குறைவாக வெந்நீர் ஊற்றினா போதுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. beetroot அரைச்ச விழுதுகளை போட்டுக்கலாங்க. அதை நல்லா போட்டு பிசைஞ்சிட்டு வெந்நீர் வந்து சிறிதளவு ஊற்றிக்கலாங்க. நான் கால் டம்ளருக்கு தான் கம்மியாக தாங்க ஊற்றினேன், அதுவே வந்து அதிகமாக இருந்தது எனக்கு. திரும்ப மாவு போட்டேங்க. நல்லா பிசைஞ்சிட்டு பூரி மாவை விட சப்பாத்தி மாவை விட பூரி மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கணுங்க. இப்போ எண்ணெய் போட்டு வரலாமல் இருக்கிறதுக்கு மூடி வச்சிடலாங்க. இப்போ குருமா வச்சுக்கலாங்க. சட்டியில் எண்ணெய் வச்சு கடுகு போட்டு பொரிஞ்சதும் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் அது பொன்னிறமாக வதங்கினதும் இஞ்சி சேர்த்துக்கலாங்க. ஒரு கிளறு கிளறிட்டு தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி வதங்குறதுக்காக சிறிதளவு உப்பு போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. urulaikilangu சேர்த்துக்கலாங்க. மசிச்சு வச்சுருக்கோம், அதை சேர்த்துட்டு சுருள லேசாக வதக்கிட்டு மஞ்சத்தூள், வர மிளகாய்த்தூள் காரத்துக்கு தேவைக்கு போட்டுக்கலாங்க. மீதி உப்பையும் இப்போ போட்டுக்கலாங்க சுவைக்கேற்ப. இப்போ நல்லா சுருளை வதக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா கொதித்து வெந்ததும் அரைச்சி வச்ச விழுதுகளோட அரை urulaikilangu போட்டு கரைச்சி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாங்க.
தண்ணி கொஞ்சம் கலந்துட்டு நல்லா கொதித்து வந்ததும் உரு urulaikilangu குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாங்க. இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு தேங்காய் எண்ணெயில் தாங்க நான் பூரி போடுவேன். தேங்காய் எண்ணெய் மிக சுவையாகவும் சத்தாகவும் இருக்குங்க. பூரி மாவு ரெண்டாக பிரிச்சுக்கலாங்க. பிரித்து இந்த நீல வாட்டில் உருட்டிட்டு கத்தியில் கட் பண்ணி உருட்டிக்கலாங்க. கொஞ்சம் எளிதாக இருக்கும் உருண்டை உருட்டை. உருட்டி வச்சுட்டு பூரி தேய்ச்சிக்கலாங்க. உருண்டைகளை வச்சு வட்ட வடிவில் தேய்ச்சிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்த்துட்டு பூரியை போட்டுக்கலாங்க. உப்பி வர ஆரம்பிக்குதுங்க. இப்போ எண்ணெய் மேலே ஊற்றிக்கலாங்க. நல்லா இப்படி மேலே ஊற்றினோன்னா நல்லா உப்பி வருங்க பூரி. உப்பலான பூரி ரெடிங்க. சாப்பிட வாங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தது.